எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில மாணவர்கள் பதக்க மாலை அணிஞ்சு இருலக்க எண்களை ஓரிலக்க எண்ணால பெருக்கும் முறைய எளிமையா எப்படி கத்துக்கிறாங்கன்னு பார்க்கலாமா?
அனைவருக்கும் வணக்கம். என்ன எல்லாம் ரொம்ப ஜாலியா இருக்கீங்க போல. என்ன விஷயம்? ஆக்டிவிட்டி பார்க்க போறோமா? வெரி குட், கரெக்டா சொன்னீங்க. என் கையில ஒரு பொருள் வச்சிருக்கேன், அது என்னன்னு கண்டுபிடிங்க பாப்போம். சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொண்டு வந்திருக்கேனா? இல்ல. வேற என்ன கொண்டு வந்திருக்கேன் கண்டுபிடிங்க. என்ன திங்ஸ் கொண்டு வந்திருக்கேன்? பால் கிடையாது. வேற வேற என்னவா இருக்கும்? கிரீடமா? கிரீடமும் இல்ல. ஸ்டாரா? ஸ்டாரும் கிடையாது. நானே சொல்லட்டுமா? டன் டடான். என்னது இது? ஆமா, இதுல என்ன இருக்கு? ஆ, மிஸ் சாப்பிட்றது கொடுப்பாங்கன்னு நினைச்சீங்களா? ஆ, இன்னைக்கு உண்டான ஆக்டிவிட்டிக்கானது மெடல்ஸ். இது எத்தனை பேர் போட்டுக்கிறதுக்கு பிடிக்கும்? எல்லாருக்குமே பிடிக்குமா? சரி, கை கீழே விடு. இந்த மெடல்ஸை போட்டுட்டு நம்ம இப்போ பெருக்கல் கணக்கு செய்ய போகிறோம். சரியா? செய்யலாமா? போன வகுப்புல மணிகளை பயன்படுத்தி பெருக்கல் கணக்கு செய்தோம் இல்லையா? அதே போல இப்போ இந்த மெடல்ஸை போட்டுக்கிட்டு நம்ம பெருக்கல் கணக்கு செய்ய போகிறோம். செய்யலாமா? சூப்பர். ஓகே, முதல்ல ரெண்டு பேர் வாங்க பார்க்கலாம். வாங்க, நாங்க உங்களுக்கு பிடிச்ச எண்களை எடுத்துக்கோங்க. நீங்க ஒன்று எடுத்துக்கோங்க. போட்டுக்கலாமா? போட்டுக்கோங்க. என்ன எண் இது? இப்போ என்ன எண்மா? இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன என்ன உருவாக்கியிருக்காங்க? இரண்டு இலக்க என்ன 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 உருவாக்கியிருக்காங்க? ஆமா, நாற்பத்தி ஐந்து. ஓகேவா? இவங்க தான் பெருக்கப்படும் எண். நம்ம செய்ய போற கணக்குல பெருக்கப்படும் எண் இவங்க தான். ஓகேவா? நாற்பத்தி ஐந்து எழுதிடலாமா? நாற்பத்தி ஐந்து. இப்போ கணக்கு மட்டும் இருக்குன்னா இன்னொரு நம்பரை கூப்பிடணும் இல்லையா? ஆ, பெருக்கப்படும் எண் வந்துட்டாங்க. பெருக்கும் எண் ஒன்று வேணும் இல்லையா? அதுக்கு ஒருத்தர் கூப்பிடுமா? ஆ, வாங்க, யார் வரீங்க? வாங்க.
ம், வெரி குட். இந்தாங்க, நீங்கள் ஒன்று எடுத்துக்கோங்க. ம், ஓகே. நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணோம்? இப்போ இங்கே வந்துடுங்க, இங்கே நின்னுக்கோ. ம், நீங்கள் போட்டுக்கோங்க உங்கள் கார்டை. இப்போ என்ன என்ன எடுத்திருக்கீங்க? திரும்பி காமிங்க. என்ன என்னது? ஆ, இப்போ என்ன கணக்குன்னு புரிஞ்சிருக்குமே உங்களுக்கு. நாற்பத்தி ஐந்தை மூணால பெருக்க போகிறோம். சரியா? செய்யலாமா? கணக்கு செய்யலாமா? இப்போ ரக்ஷனாவோட நம்பரை எழுதிடலாம் நம்ம. ஓகேவா? இப்போ கணக்கு இன்னொரு வாட்டி சொல்ற பாரு. நாற்பத்தி ஐந்து பெருக்கல் மூன்று. இந்த கணக்கு தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். இப்போ செய்ய போகிறது யார் தெரியுமா? ரக்ஷனா தான் செய்ய போகிறாங்க. பார்க்கலாமா கரெக்டாக செய்கிறாங்களான்னு? ரக்ஷனா செய்கிறீங்களா? இந்தாங்க சாக் பீஸ் இந்தாங்க. ஆ, ரக்ஷனா ரெடியாமா? செய்யுங்க.
ஒன்றுகளை ஒன்றுகளால் தான் பெருக்கணும். மூ அஞ்சு பதினஞ்சு.
ம், எழுதுங்க. Very good, very good. ம், எதுக்காக இந்த ஒன்று இங்கே கொடுக்குறீங்க?
மிஸ், ஏன்னா அது பத்துகள் மிஸ்.
ஆ, பத்துகள். கவனிங்கம்மா. இப்போ பாருங்க, ரக்ஷனா என்ன பண்ணாங்க? எதை எதையும் பெருக்குனாங்க? ஒன்றுகளை பெருக்குனாங்க இல்லையா? முதல்ல மூவஞ்சு பதினஞ்சு அப்படிங்கிறதுல பதினஞ்சுல ஐந்து ஒன்றுகள் ஒரு பத்துகள் இருக்கு. அதனால ஒன்றுகள் மட்டும் எழுதுனாங்க. ஒரு பத்தை ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக இங்க கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ அடுத்தது பார்க்கலாம். ரக்ஷனா ரெடியா? அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுவீங்க?
பத்துகளை பெருக்கணும்.
பத்துகளை பெருக்க போறீங்க. செய்யுங்க.
மூணு நாலு பன்னெண்டு.
ஆ, நாலு மூணு பன்னெண்டு. பன்னெண்டு அப்படியே எழுதிடலாமா?
நோ, ஒன்று பேர்
என்ன செய்யணும்? இந்த ஒன்னையும் கூட்டிக்கணும் அதோட. சரியா? இந்த ஒரு பத்துகளை சேர்த்து எத்தனை எழுதணும்? இந்தாங்க எழுதுங்க.
பதிமூணு.
பதிமூணு. Very good. லிசன்மா, இப்போ ரக்ஷனா கரெக்டா செஞ்சிருக்காங்களா? என்ன விடை வந்தது? நாற்பத்தி ஐந்தும் பெருக்கல் மூணு அப்படிங்கிற கணக்குக்கு என்ன விடை வந்திருக்கு? என்ன விடை எழுதியிருக்காங்க? அங்க பாருங்க, போர்டுல பார்த்து சொல்லுங்க.
நூற்றி முப்பத்தி ஐந்து.
நூற்றி முப்பத்தி ஐந்து. கரெக்டா செஞ்சிருக்காங்க. Very good. எல்லாம் நல்லா கிளாப் பண்ணலாமே. மூணு பேரும் ரொம்ப அழகா அந்த பெருக்கல் கணக்கை செய்தாங்க. அவங்களுக்கு நல்லா கிளாப் பண்ணிடலாமா? இந்தாங்க, அருமையா செய்ததுக்காக இவங்களுக்கு மூணு பேருக்கும் ஸ்டார் கொடுத்துடலாம். இந்தாங்க, சூப்பர், வாழ்த்துக்கள். முதல்ல எந்த இரண்டு எண்கள் வந்தாங்க? நாற்பத்தி ஐந்து. அதுக்கப்புறம் யார் வந்தது? ரக்ஷனா மூன்று வந்தாங்களா? ஸோ நாற்பத்தி ஐந்தை மூணால பெருக்கணும். சரியா? முதல்ல எதை பெருக்குனாங்க? ஒன்றுகளை. முதல்ல எதை பெருக்குனாங்க? ஒன்றுகளை பெருக்குனாங்க. எதை எந்த நம்பரை பெருக்குனாங்க?
மூ அஞ்சு பதினைந்து.
பதினஞ்சு.
பதினைந்துக்கு ஐந்து போட்டாங்க, மீதி ஒன்று. ஒன்றுகளை எப்படி ஞாபகப்படுத்தினாங்க? கிரீடம்ல ஒன்று எடுத்து வச்சு கேரி பண்ணாங்க இல்லையா? அங்கே பார்த்தீங்க இல்லையா? ஸோ அடுத்தது பத்துகளை பெருக்கணும். மூணு நான்கு எவ்வளோ?
பன்னெண்டு.
பன்னெண்டோட எதை ஆட் பண்ணாங்க?
ஒன்.
ஆ, இங்கே மீதி இருக்கிற அந்த பத்துகள் ஒன்று வச்சிருந்தோம் இல்லையா? ஸோ அதையும் சேர்த்துக்கிட்டு நமக்கு எவ்வளோ வந்தது? பதிமூணு.
பதிமூணு.
இப்போ நாற்பத்தி ஐந்து பெருக்கல் மூணு அப்படிங்கிற கணக்குக்கு விடை என்ன வந்தது? நூற்று முப்பத்தி ஐந்து.
நூற்றி முப்பத்தி ஐந்து.
வெரி குட், கரெக்டாக செய்தாங்க. நல்லா கிளாப் பண்ணிடலாமா அவங்களுக்கு? சரி, அடுத்தது யார் ரெடியா இருக்கீங்க அடுத்த கணக்கு செய்யறதுக்கு? மூணு பேர் வாங்க வாங்க. மெடல் கொடுத்துடலாமா இவங்களுக்கு? ஓகே, இப்போ என்ன எண் வந்திருக்காங்க? இப்போ இருபத்தி ஆறு பெருக்கல்
ஐந்து.
எழுதிடலாமா? இருபத்தி ஆறு பெருக்கல் ஐந்து.
ஐந்து.
இப்போ இவங்க கணக்கு போட போறாங்க. ஓகேவா? ரெடியா? ஆ, போடுங்க பார்க்கலாம். வந்துருங்க, நீங்க பின்னாடி வந்துருங்க. ஆ, வெரி குட். இருபத்தி ஆறு பெருக்கல் ஐந்து எவ்வளோ வந்தது? விடை எவ்வளோ வந்தது?
நூற்றி முப்பது.
நூற்றி முப்பது.
முப்பது.
வெரி குட், கரெக்டாக பண்ணிட்டாங்க. நல்லா கிளாப் பண்ணுங்க உங்களுக்கு. சூப்பர். இவங்களுக்கு ஸ்டார் கொடுத்துடலாமா?
Yes ma'am.
இந்தாங்க, வச்சுக்கோ, கையில் வச்சுக்கோ. இந்தாங்க, இவங்களுக்கு நல்லா கிளாப் பண்ணலாம். ஓகே குழந்தைங்களா, பெருக்கல் கணக்கு செய்கிறத ரொம்ப எளிமையாக செய்து காட்டுனீங்க. எல்லாரும் கற்றுக்கிட்டீங்களா பெருக்கல் கணக்கு? சரி, சூப்பர். நம்ம பெருக்கல் செய்யும் போது மூணு விஷயங்களை மைண்டில் வச்சுக்கணும், சரியா? முதல்ல ஒன்றுகளை பெருக்கணும், சரியா? ஒன்றுகளை பெருக்கிட்டு மீதி வந்ததுன்னா என்ன பண்ணணும்? அந்த கேரியை பத்துகள் கிட்ட பத்துகள் தலை மேலே எழுதி வச்சுக்கணும். எழுதுனாங்களா? அதை ஞாபகப்படுத்துறதுக்காக என்ன பண்ணாங்க? கிரீடம், கிரீடம்ல ஒன்று மீதின்னு அப்படின்னு போட்டோமா? ரட்சணை போட்டாங்களா? சரி, அந்த மீதியை ஞாபகம் வச்சுக்கிறோம். அப்புறம் எதை பெருக்கணும்? ஒன்றுகள் பெருக்கிட்டதுக்கு அப்புறம் எதை பெருக்க போகிறோம்?
பத்துகள்.
பத்துகளை பெருக்கணும். பத்துகளை பெருக்கும் போது என்ன விடை வருதோ அதோட எதை ஆட் பண்ணிக்கணும்? மீதி வந்தது இல்லையா, அந்த கேரியும் ஆட் பண்ணி நம்ம விடையா எழுதணும். ஞாபகம் வச்சுப்பீங்களா? அழகா செய்வீங்களா பெருக்கல் கணக்கு? இப்போ பயிற்சிக்கு போயிடலாமா? Very good, super.
இந்த செயல்பாட்டுல மாணவர்கள் பதக்க மாலை அணிஞ்சு பெருக்கப்படும் எண்ணையும் பெருக்கும் எண்ணையும் தாங்களாகவே உருவாக்குனதை பார்த்தோம். மாணவர்கள் ஒன்றுகள் பத்துகள்னு சொல்லி கைகளை குலுக்கி செயல்பாட்டுல ஈடுபட்டது இடமதிப்புக்கான சரியான புரிதலுக்கு வழிவகுத்தது. ஒன்றுகளை பெருக்கும் பொழுது கிடைக்கும் பத்துகளை நினைவுல வச்சுக்கிறதுக்காக மாணவர்கள் எண் கிரீடத்தை அணிஞ்சுக்கிறாங்க. இந்த மாதிரி எண் கிரீடம் அணிஞ்சுக்கிட்டு இந்த செயல்பாடை மேற்கொள்ளும் பொழுது பத்துகளை பெருக்கி வரும் விடையோட மறக்காம கிரீடத்தில் உள்ள எண்ணையும் கூட்ட வழிவகை செய்யுது. பயிற்சி நூல் செயல்பாட்டுல மாணவர்கள் ஈடுபடும் பொழுது ஒவ்வொரு குழுவையும் உற்று நோக்கி ஆசிரியர் அவர்களுக்கு உதவி செஞ்சதை பார்த்தோம். இது மாதிரியான செயல்பாடுகள் மாணவர்களிடையே ஆர்வத்தை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம பெருக்கலை எளிமையா கத்துக்கிறதுக்கும் வழிவகுக்குது. நன்றி.